అదికి పర్లేదు పర్టివర్త్ ఉన్నాయి కండిషన్స్ ఫాలో పన్ను కదా కండిషన్స్ ఫాలో పడు కదా 26వ నన్నా

ஆனா இன்னைக்கு தமிழக மக்களுக்கு ஏன் திமுக காரர் ஒரு அமைச்சரோ இல்ல சாதாரண நிர்வாகியோ இந்த மாதிரி அழுதாங்கன்னா டவுட் வருதுன்னா அவங்க எல்லா விஷயத்திலையும் நாடகமாடி நாடகமாடி அரசியல் செய்யக்கூடிய ஆட்கள் அதனால மக்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சந்தேகம் வருது அது உண்மையாக கூட இருக்கலாம் நான் அந்த விஷயத்தை பொறுத்தளவு கமெண்ட் பண்ண விரும்பல அடுத்தாங்க அந்த திமுக வந்து அந்த ஒரு உயிர் சேதத்திலையும் வந்து அந்த திமுக

இவங்க கொடுக்கக்கூடிய விஷயத்துல விளம்பரம் தேடாமலா இருப்பாங்க அவங்க அப்படித்தான் இருப்பாங்க அவங்க அப்படித்தான் இருப்பாங்க இதெல்லாம் கொஞ்சம் அநாகரியமான விஷயங்கள் அறுவருக்கத்தக்க விஷயங்கள் மக்கள் கஷ்டப்படும் போது அதுல கூட இந்த மாதிரி விளம்பரம் தேவையா அப்படின்னு அவங்க தான் யோசிக்கணும் ஆனா கரூர்ல விஜய் அவர்கள் நடத்திய அந்த கூட்டத்துல மக்களை கொஞ்சம் கூட கட்டுப்படுத்தாம ஒன்னா விட்டான் அது நிறைய யங்ஸ்டர்ஸ் எனர்ஜி அதிகமா இருக்கும் ரொம்ப உற்சாகமா வருவான் ஆர்வம் அதிகமா இருக்கும் அவங்களை நீங்க கட்டுப்படுத்தாம விட்டது யாரோட தப்பு திமுக அரசாங்கத்தோட காவல்துறையோட தப்பு சோ இதுல பிரைமரி ரீசன் யாருன்னு பார்த்தோம்னா திமுக தான் இரண்டாவது விஜய் அவர்களும் கூட ஏனோ தானோன்னு சாதாரண ஆட்களை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி கூட்டத்தை ஏற்பாடு பண்ண கூட அங்க இரண்டாம் கட்ட தலைவர்கள் அனுபவமற்ற தலைவர்களாக இருக்கிறாங்க அவங்க என்ன செஞ்சுக்கணும் ஏற்கனவே மற்ற மற்ற அரசியல் கட்சிகள்ல எத்தனையோ பேர் இருக்கிறாங்க அவங்கள்ட்ட கேட்டுட்டு முறையா பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணி அப்புறமா பண்ணணும் எல்லா விஷயத்தையும் நீங்க காவல்துறை மட்டுமே நம்பி இருக்க கூடாது அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணி இருக்கணும் எவ்வளவு பேர் வராங்கன்னா அவங்களுக்கு தண்ணி பாட்டில் கொடுத்துருக்கணும் அவங்களுக்கு எதாச்சும் ஸ்நாக்ஸ் பிஸ்கட் மாதிரி கொடுத்துருக்கணும் இப்படிலாம் இருந்திருந்தா இந்த அளவுக்கு மயக்கம் வந்து உடல்நிலை பாதிக்கப்பட்டு உயிர் போயிருக்காது சரி விஜய்யும் திட்டமிட்ட கொஞ்சம் பிரச்சனை இருக்கு பிளானிங்க எக்ஸிக்யூட் பண்றதுலயும் பிரச்சனை இருக்கு இதுல இனிமேல் கூடுதல் கவனம் கொடுக்கணும் விஜயவர்கள் விஜய் அவர்களை குற்றம் சாட்ட விரும்பல இது வரைக்கும் இந்த தெரியாம சில தவறுகள் நடந்துருச்சு இனிமேல் இந்த தவறுகளை திருத்திக்கணும் அது ரொம்ப முக்கியமான விஷயம் மூன்றாவதா நான் இப்ப ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்த நிர்வாகியா சொல்ல விரும்பலங்க நான் ஒரு காலேஜ் ப்ரொஃபஸர் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பார்த்துருக்கிறேன் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்களை நான் பாத்துருக்கிறேன் அந்த அடிப்படையில் சொல்றேன் தமிழகத்துல இருக்கக்கூடிய இளைஞர்கள் நிறைய படிச்சவங்க இருக்கிறான் நிறைய விஷயம் தெரியும் பீகார் உத்தரப்பிரதேச மேற்கு வங்காளம் அவங்கள விடவும் கூட நம்ம உயர்ந்தவங்கன்னு சொல்லிக்கிறோம் நாகரீகமானவங்க படிச்சவங்கன்னு சொல்லிக்கிறோம் மகிழ்ச்சி ஆனா நம்ம நடவடிக்கை அப்படி இருக்குதா இளைஞர்களே மாணவர்களே உங்களை நான் குறை சொல்றதுக்காக சொல்லல ஒரு அண்ணன்னா ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்றேன் நான் உங்களை நம்பி உங்க குடும்பம் இருக்குது உங்களுக்கு இருபது வயசு இருபத்தஞ்சு வயசுனா எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்கள் அப்பா அம்மாவும் உங்களை வளர்த்துருப்பாங்க சின்ன வயசுலேருந்து உங்களை தூக்கி தூக்கி ஊட்டி ஊட்டி வளர்த்துருக்கிறாங்களே இவ்வளவு சின்ன வயசுல உயிர் போகிறதுக்காக அப்படி வளர்த்துக்கிறாங்க யாரோ ஒரு சினிமா நடிகரை பார்க்கறதுக்கு இப்படி போயிட்டு கூட்ட நெரிசல்ல சிக்கி உயிரை மாச்சிக்கிறதுக்காக வந்துட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க நீங்க நாட்டுக்காகவே வாழ்ந்து இந்த நாட்டு மக்களையும் நாட்டையும் உயர்த்தி இருக்கக்கூடிய எத்தனையோ தலைவர்கள் உண்டு அந்த தலைவர்களை பார்க்கறதுக்காக இந்த மாதிரி போறோம்னா அதை புரிஞ்சுக்கலாம் திரையில பார்த்த ஒரு சினிமா நடிகரை தரையில பார்த்தா உங்களுக்கு என்ன வந்துட போகுது அப்படி ஏன் அவ்வளவு கூட்டத்தில் போய் நிக்கணும் அதை நீங்க சோசியல் மீடியால பாக்கலாம் இல்ல மெயின்ஸ்ட்ரீம் மீடியால பார்க்கலாம் எல்லாம் டெக்னாலஜி வந்துருச்சு இல்ல உங்க மொபைல் போன்லயே பார்த்துக்கலாம்ல ஆயிரக்கணக்கான பேர் இப்படி நெரிச்சிட்டு ஒரு சின்ன இடத்துல குறுகலான இடத்துல போய் நின்று பார்க்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு இதனால நீங்க பதினெட்டு வயசு இருபது வயசு இருபத்தஞ்சு வயசுல இறந்து போய்றீங்க உங்க அம்மா அப்பா எவ்வளவு கதர்றாங்க அவங்க நல்லா இருக்கும்போது நீங்க இறந்து போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இருபது வருஷம் முப்பது வருஷம் அவங்க வாழ்றாங்க அந்த வாழ்க்கை அவங்களுக்கு இன்பமா இருக்குமா மகிழ்ச்சியா இருக்குமா தினந்தோறும் உங்களை நினைச்சு நினைச்சு அவங்க வந்துட்டு உயிர் போகாது என் பிள்ளை என் கண்ணு முன்னாடியே இப்படி போயிட்டானே வாழ வேண்டிய வயசுல இப்படி இறந்து போயிட்டானே நினைச்சு ஃபீல் பண்ண மாட்டாங்களா இதெல்லாம் நீங்க யோசிக்கணும் தயவு செய்தி நீ மேல இந்த மாதிரி கூட்டம் அதிகமா கூடக்கூடிய இடத்துல முறையான பாதுகாப்பு இல்லாத இடத்துல நீங்க அங்க போக கூடாது நல்லா படிங்க நல்லா வேலைக்கு போங்க நல்லா பிசினஸ் பண்ணுங்க பெரிய ஆளா ஆகுங்க உங்க குடும்பத்தை நல்லா பாத்துக்குங்க அப்புறமா நீங்க யாருக்கு பிடிக்குதோ ஓட்டு போடுங்க அது வேற இந்த மாதிரி கூட்டத்துல சிக்கி உயிரை விடாதீங்க இப்போ இந்த மாதிரி கூட்டத்துல சிக்கி உயிரை விட்ட அந்த பொதுமக்கள் மேலையும் நமக்கு வருத்தமா இருக்கு அவங்கள கொஞ்சம் கட்டுப்படுத்தாம விட்ட அம்மா அப்பா மேலவும் நமக்கு வருத்தமா இருக்கு அதுவும் கல்யாணம் அடுத்த வாரம் நடக்க போகுது நிச்சயம் பண்ணிருக்கிறாங்க அந்த பொண்ணு மாப்பிள்ளையும் அதுல போய் கலந்துகிட்டு ரெண்டு பேருமே செத்து போயிட்டாங்களாம் ஒரு அம்மா தன்னோட ரெண்டு குழந்தைங்களும் கூட்டு போயிட்டு அம்மாவும் இறந்து போயிட்டாங்க ரெண்டு குழந்தைகளும் இறந்து போயிட்டான் வயசானவங்க இறந்து போயிட்டா வயசானவங்களும் இவ்வளவு கூட்டத்துல போகலாமா சாதாரணமா கொஞ்சம் வெயில் அதிகமா அடிச்சாவே அந்த வெயில்லயே வந்துட்டு மயக்கம் போட்டு விழுந்து இறந்துறாங்க நீங்க இவ்வளவு பெரிய கூட்டத்துல மூணு மணில இருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் எங்க போய் நினைங்கன்னா என்ன ஆகும் சோ வீட்டுல உள்ள பெரியவங்க சென்னவங்களை வந்துட்டு கட்டுப்படுத்தணும் நடந்தது நடந்து போச்சு வருத்தமா இருக்கு இனிமேல் இந்த மாதிரி நடந்து கூடாது எங்கெல்லாம் முறையான வசதி இல்லையோ எங்கெல்லாம் பாதுகாப்பு இல்லையோ அந்த மாதிரி இடத்துக்கு பெரியவங்களும் போகக்கூடாது குறிப்பா குழந்தைகள் போகக்கூடாது பெண்கள் போகக்கூடாது இளைஞர்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும்